ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான பஞ்சு போல் இட்லியும் அதுக்கு சூப்பரான கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பாவும் எப்படிங்கிறத தான் நம்ம ஃபுல்லாக வீடியோவில் பார்க்க போகிறோம்.
உருளைக்கிழங்கு ரெண்டு போட்டேன்.
சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கடப்பா. வாங்க ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங்க்கு நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இட்லி மாவு அரைச்சி ரெடியாக இருக்குது. இட்லி ஊற்றி வச்சுருக்கோம். இட்லி வெந்துட்டுருக்குங்க பாருங்கள். அதுக்கு சைட் டிஷ்ஷு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா தான் செய்ய போகிறோம். அதுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கோம். ஒரு விசில் மட்டும் விட்டு வேக வச்சிங்க அப்படின்னா பாருங்கள், ரொம்ப வேக விடாதீங்க.
உருளைக்கிழங்கு,
ஒரு விசில் போட்டிங்க விட்டிங்கன்னா போதும். அப்போ தான் அந்த குழ குழப்பு இல்லாமல் இருக்கும். அதுலேயே உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு வேக போட்டிருக்கோம். இதில் உங்களுக்கு கேரட்டு, பீன்ஸு இந்த மாதிரி எது வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் நாங்கள் உருளைக்கிழங்கு மட்டும் இது இப்படி தோல் சீவிட்டு வேக வைக்கிறப்ப நம்ம கடைஞ்சி விட்றப்ப சேர்ந்து நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அதுக்கு மற்றது என்னென்ன தேவைங்கிறதெல்லாம் பார்ப்போம். தேங்காய் கொஞ்சம் திருவி எடுத்துக்கணும், திருவிட்டுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடல ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டு கசகசா
இஞ்சி பூண்டு கசகசா ஒரு ஸ்பூன் போட்டு, சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு, தேங்காவையும் போட்டு, முந்திரி ரெண்டு போட்டிருக்கோம்.
சோம்பு முந்திரி முந்திரி ரெண்டு போட்டு
முந்திரி, பூண்டு,
பேக்கில் வச்சுருந்துருக்கு.
இஞ்சி எல்லாமே இதில் போட்டிருக்கோம். இப்போ தேங்காய் எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு போட்டு அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணும்னு நினைக்கிறீங்களோ கடப்பா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இட்லி வெந்துருச்சு. இட்லியை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம கடப்பா வைக்க ஆரம்பிச்சிடலாம்.
கருவேப்பிலை இந்த மாவை இது
இட்லி எடுத்து ஹாட் பேக்கில் வச்சாச்சு. இப்போ அடுத்த ஊ நம்ம இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். சட்டியில் கடலெண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை கிராம்பு, பட்டை ஜாமான் என்னென்னவோ அது எல்லாமே நம்ம தாளித்து விட்டுக்கலாம். அன்னாசிப்பூ, பட்டை, கிராம்பு, இலை எல்லாமே இதுக்கு தாளிச்சுக்கலாம். இதுதான் இதுக்கு ரொம்ப வாசமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெங்காயமும் கருவேப்பிலையும் தாளிச்சாச்சு.
உப்பு தேவையான அளவுக்கு போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணியாகவே ஊற்றி வைங்க, ஏன்னா பொட்டுக்கடலை போட்டு அரைக்கிறதுனால குழ குழப்பு வரும். அதனால் தண்ணி கலந்தே ஊற்றி கிண்டி விடுங்க. நம்ம கடப்பாவுக்கு இன்றைக்கி மஞ்சத்தூள் போடலை, அப்படியே அந்த கலரோடையே தான் விட போகிறோம், பருப்பு கலரோட. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும்.
வேண்டாம், இது நெத்திக்கிட்ட மட்டும் தடவிட்டு உப்பு. இட்லி நல்லா இருக்கும் அப்படின்னு.
நல்லா ஊற்றி வச்சாச்சு.
வேர்வை தண்ணி விழுகாம இருக்காது.
வேர்வை தண்ணி இதில் விழுந்து இட்லி நச நசன்னு போகாமல் இருக்கிறதுக்காக மேலே ஒரு துணி போட்டு வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வேக வச்ச பருப்பையும் உருளைக்கிழங்கையும் இதில் போட்டுடலாம். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி கலந்து ஊற்றி கொதிக்க விடலாம். இந்த உருளைக்கிழங்கு நீங்கள் இவ்வளோ பெருசாக போடுறதுனாலும் போட்டுக்கோங்க, இல்லை சின்ன சின்னதாக போடுறதுனாலும் போட்டுக்கோங்க.
இது உடஞ்சி போயிடும்.
ஏன்னா கொதிக்கிறப்ப இது இன்னும் நம்ம வேக வச்சதுங்கிறதுனால கரைஞ்சி உடஞ்சி போயிடும். தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு செக் பண்ணி கொஞ்சம் தண்ணியை கூடவே ஊற்றி கொதிக்க விடுங்க. ஏன்னா கொதித்து வர்றப்ப கட்டியாயிரும். நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றியே இன்னும் குழ குழன்னு இருக்கு பாருங்கள். இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்து உருளைக்கிழங்குலேருந்து எல்லாம் உடஞ்சிருச்சு. உங்களுக்கு இதுக்கு மஞ்சத்தூள் வேணும்னு நினச்சிங்கன்னா இடையில கொதிக்கிறப்ப போட்டுங்க. அடுத்து உங்களுக்கு புளிப்பு தேவைன்னு நினச்சிங்கன்னா தக்காளி வெங்காயம் வதக்கிறதோட தக்காளியும் ஒரு தக்காளி நீங்கள் போட்டு வதக்கி செஞ்சுக்கலாம். வேணாங்கிறவங்க இப்படி இந்த டைப்பில் செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதோட நம்ம கடப்பாவை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து ஊற்றுனதும் சூப்பராக வந்து இங்கே பாருங்க, நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வந்திருக்கு. நம்ம நார்மலாக எப்பொழுதும் அரைக்கிற அதே இட்லி மாவு தான். இப்போ இதையும் எடுத்துகிட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
உருளைக்கிழங்கே காணோம்.
சூப்பரான இட்லியும் கடப்பாவும் ரெடி. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
உருளைக்கிழங்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. Thank you.